om muruga. வெற்றி உனக்கானது நிச்சயமாக வந்து சேரும். உன் மனசையும் முகத்தையும் எப்போதும் மகிழ்ச்சியா சிரிச்ச முகமா இருந்துக்கோ. தேவையற்ற விஷயங்களை யோசிச்சு குழம்பி நீயே சோர்ந்து போக வேண்டாம். உனக்காக நான் இருக்கிறேன் தானே, நிச்சயமாக உன்னை வழி நடத்துவேன் என நம்பு. கவலையை விட்டுவிடு என் செல்வமே. ஒருபோதும் மற்றவங்களோட உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே. அப்படி நீ ஒப்பிடும்போது உன் தகுதி என்னங்கிறது உனக்கே சில சமயங்களில் புரியாமல் குழம்பி போய்விடுவாய். உன்னுடைய தகுதியும் திறமையும் தனித்தன்மை வாய்ந்தது. அப்படிதான் நீ உன் மனதிற்குள் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு நம்பிக்கையோட உன்னுடைய திறமைகளையும் முயற்சியையும் உழைப்பையும் அதிகமாக்கிக்கணும். உன் திறமையை பற்றி தெரியாதவங்க உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதை நீ கணக்கில் எடுத்துக்கல வேணாம். உன் திறமை என்னன்னு எனக்கு தெரியும். நீ ஜெயிப்பதற்காக பிறந்த குழந்தை அல்லவா? எப்போதும் உன் மனசுல திடகாத்திரமான நல்ல எண்ணங்களை வச்சுக்கிட்டனும். எதை பற்றியும் நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருந்தால் நீ நினைப்பதும் நல்லதாகத்தான் இருக்கும் என் செல்வமே. காரணத்தை உருவாக்கி நீ செஞ்சது எனக்கு அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு சொல்லும் மனிதர்களை காட்டிலும் காரணமே இல்லாமல் உன்னை நேசிக்கும் மனிதர்களை நேசி. சும்மா பழகுவாங்க, ஆனால் ரொம்ப அன்போடு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் உன் மீது காட்டும் அன்பை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அதே அன்பை திரும்ப கொடுக்க தயாராக என் செல்வமே. உன் நிச்சயமா உன் வாழ்க்கை அழகாகும். உனக்கு பிடிச்ச இடங்கள்ல எல்லாம் அன்புங்கிற விதையை போட்டுட்டு போய்கிட்டே இரு. என்னைக்காவது ஒரு நாள் அது உன் வாழ்க்கை பயணத்தில் நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கும். வழி நெடுகிலும் அது உனக்கு துணையாய் தொடர்ந்து வரும். தவறு செய்கிறவங்க மட்டுமல்ல, அந்த தவறை தட்டி கொடுத்தவரும் அதை கண்டும் காணாமல் போபவர்களும் கூட தண்டனைக்கு உரியவர்கள் தானே. உன்னை சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நிதானமாக கவனி. கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவுதானே நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். நீ செய்யாத விஷயத்தை செஞ்சேன்னு உனக்கு பின்னால் அவதூறு சொல்லுபவனும், நீ இல்லாத நேரம் பார்த்து உன்னை தப்பு தப்பா புறம் பேசி திரிபவனும் அதற்குரிய கூலியை வெகு சீக்கிரமாக என்கிட்ட இருந்து பெறுவான். ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ பெறப்போவது என்ன தெரியுமா? நான் சொல்லுகிறபடி வாழ்க்கையை வாழணும்னு நினச்சி நம்பிக்கையோடும் மன உறுதியோடும் வைராகியத்தோடும் தீவிர திடகாத்திரமான சந்தோஷத்தோடும் வாழ நினைக்கிற உனக்கு நல்ல வாழ்க்கையை தான் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ அதிகமாய் நம்பக்கூடிய இறைவன் முருகப்பெருமான் நானு உன்னை கவனிக்காமல் விட்டுவிடுவேனா என்ன? உனக்கு தவறு செய்தவர்களும் கெடுதல் செய்தவர்களும் உன்கிட்ட இருந்து மன்னிப்பை பெறும் வரையிலும் என்னாலும் அவர்களை மன்னிக்க முடியாது. நீ ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாமல் நீ வந்த பாதையை பின்னோக்கி திரும்பி பாரு. இதுவரைக்கும் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு தானே இந்த தூரத்தை கடந்து வந்திருக்கிறாய். இன்னும் கொஞ்ச தூரம்தான். நீ முன்னோக்கி சென்று முன்னேற்றத்தை பெற்றுவிடுவாய் என் செல்வமே.
நடு வானத்துல பறந்துகிட்டு இருக்க பறவையோட இறகு ஒன்று கீழே விழுந்து விட்டதற்காக அந்த பறவை தன் பயணத்தை நிறுத்திவிடப் போவதில்லை. அதே போலதான் உன் வாழ்க்கையில உன்னை விட்டு போன விஷயங்களும் உனக்கு நடக்காமல் போன விஷயங்களும் அந்த பறவையின் அந்த பறவையின் இறகு போலத்தான். அப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் இடையில் வந்து போனதுக்காகவெல்லாம் உன் பயணத்தை நிறுத்தி கொள்ள வேணாம். இன்னைக்கு இது நடந்தா நல்லா இருக்கும்னு சின்ன சின்ன இன்பத்தில் மயக்கம் கொண்டு உனக்கு கிடைக்க போற மிகப்பெரிய சந்தோஷத்தை இழந்து விடாதே. எது நிரந்தர நிம்மதியோ எது நல்லதோ அப்படிப்பட்ட இன்பத்தை அடைவதற்கு ஆசைப்படு. எதன் மீதும் விருப்பம் கொள்வதற்கு முன்பாக அது சரியா நல்லதா என தீவிரமாக சிந்தித்து அதை பற்றி நன்றாக புரிந்து கொள்வது அவசியம் என் செல்வமே. நீ தேவையில்லாம யாரையும் திட்டவும் வேண்டாம், சாபம் கொடுக்கவும் வேண்டாம். நீ எதை செய்றியோ அதுதான் உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினால் உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்தே தீருவேன். தேவையில்லாம உன் வாழ்க்கையை நினைச்சு நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதால மட்டும் எந்த மாற்றமும் உன் வாழ்வில் வந்துவிடாதே என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையில் துன்பத்திற்கான காரணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து வெளிவர நீ முயற்சி செய். நீ விரும்பியது உனக்கு சீக்கிரம் கிடைச்சிடுச்சுன்னா நீ உன் வாழ்க்கையவே ரசிக்க மறந்து சீக்கிரம் வெறுப்படைய தொடங்கி விடுவாய். தக்க சமயத்தில் உனக்கானது கிடைக்கும் என காத்திரு. எளிதில் எல்லா விஷயங்களும் கிடைச்சிட்டா அலட்சியம்தான் வரும். ஏங்கி அலைந்து ஏமாற்றம் அடையும் தூரம் வரைக்கும் சென்று பார்த்தால்தானே அதன் மதிப்பு எவ்வளவு பெரியது என்பது உனக்கு புரியும். வாழ்வின் பாதி பக்கத்தை கடந்துவிட்ட உனக்கு இனி வரக்கூடிய பாதி பக்கங்களை சந்தோஷமானதாகத்தான் அமைத்து தருவேன். உன் மதிப்பு தெரியாத இடங்கள்ல அமைதியா விலகி நிற்பதுதான் உனக்கு நல்லது. மரியாதைங்கிறது தானாக கிடைக்க வேண்டுமே அன்றி கேட்டு பெறக்கூடாது என் செல்வமே. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய வேலைகளை நீ நன்றாக செய். இதைவிட நாளை சிறப்பாக உன் வேலையை நீ செய்யக்கூடிய ஆற்றலை பெறுவாய். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஏனெனில் வாழ்க்கையில் எப்போதும் மறுவாய்ப்பு கிடைக்காது என் செல்வமே. உன்னுடைய அன்பை எந்த மனிதன் எங்கு நிராகரித்தாலும் இழப்பு உனக்கல்ல, அதை நிராகரித்தவர்களுக்கு தான். முடிஞ்சு போன விஷயங்களை நீ கனவா நினச்சிக்கோ. இனி நடக்க போற விஷயங்களை மட்டும் சவாலாக எடுத்துக்கொண்டு நடத்த தயாராக இரு. உன் முயற்சியை பலப்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி கிடைத்துவிடும் என் செல்வமே. நீ உன் வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு நினைக்கிறியோ அதுதான் நடக்கும். அது நேர்மறையாக இருந்தாலும் சரி, எதிர்மறையாக இருந்தாலும் சரி, எப்போதுமே நீ நினைக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நல்லதாகவும் நேர்மறையானதாகவும் இருக்கும்படி பார்த்துக்கோ. நாளைக்கு வேற நல்ல வேலை, புது வேலை, சம்பளம் அதிகமாக கிடைக்குன்றதுக்காக இன்னைக்கு இருக்கும் வேலையை முடித்து கொள்பவன் புத்திசாலி கிடையாது. நாளைக்கு இந்த இடத்திலிருந்து வருமானம் வரும், அங்கிருந்து பணம் வரும் என யோசிச்சு இன்றைய விசுவாசன் நிச்சயம் புத்திசாலியாகவும் இருக்க மாட்டான் என் செல்வமே.
எப்போதும் அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்து அடுத்தவங்க கிட்ட எதையும் எதிர்பார்த்து வாழாத வரைக்கும் தான் வாழ்க்கை உன்வசமாக இருக்கும். ஒருபோதும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நீயே தீர்வை யோசிக்கக்கூடிய ஆளாகவும் உனக்கான மனதைரியத்தை நீயே தரக்கூடிய ஆளாகவும் இருந்துவிடு. உன் பிரச்சனைகளுக்கு காரணமே உனக்கு நிறைய நேரம் இருக்குன்னு நினைக்கிறது தான். நேரத்தையும் காலத்தையும் சரியா முறையா பயன்படுத்தி உனக்கான விஷயங்களையெல்லாம் செய்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர தேவையற்ற விஷயங்களில் கவனத்தை செலுத்தி நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஏன்னா நேரமானது வரமல்லவா? அதை தேவையில்லாமல் வீணாக்கி சாபமாக மாற்றிக்கொள்ளாதே. உன் மனசுல இருக்கக்கூடிய வலியையும் வேதனைகளையும் மற்றவங்க கிட்ட சொல்லி தெளிவா எடுத்து சொல்லி அதன் மூலமாக அவங்க மனசு வேதனைப்படும்படியும் கவலைப்படும்படியும் நீ நடந்து கொள்ளாதே. அது தவறான செயலாகும் என் செல்வமே. ஓடி ஓடி உழைச்ச போது உனக்கு ஒட்டாத பணமெல்லாம் ஆடி அடங்கின பிறகு நெத்தியில வந்து ஒற்றிக்கொள்வதுதான் மனித வாழ்க்கை. ஓடி உழைக்கும் போதே அது எதற்காகன்னு யோசிச்சு உனக்கான தேவைக்காகவும் உனக்கான சந்தோஷத்துக்காகவும் அதை செலவழிக்க வேண்டுமே தவிர அனாவசியத்திற்காக ஆடம்பரத்திற்காக அடுத்தவர் பார்வைக்காக நீ செலவழிக்க வேண்டாம். முதல்ல உனக்கு தேவையானதையெல்லாம் நீ செஞ்சுக்கோ, அப்புறமாக மற்றவர்களை யோசிக்கலாம் என் செல்வமே. நீ சுகமா சந்தோஷமா காசு பணம் இருக்கும்போதே உனக்கான துக்கம் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என யோசித்து அதற்கும் தேவையான விஷயங்களை ஏற்பாடு செய்து திட்டம் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா மனிதனோட வாழ்க்கையில வாழ்வும் தாழ்வும் எப்போது வேண்டுமானாலும் மாறி மாறி வரக்கூடியது தானே. நன்றாக இருக்கும்போதே நஷ்டம் கஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாவற்றையும் யோசித்து எல்லாத்துக்கும் தேவையான விஷயங்களை செஞ்சு வச்சுக்கணும். உன் மனசை முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டாதானே மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியும். நீயே உன் மனசை உன் கட்டுப்பாட்டில் வச்சுக்காம உன் மனசு ஒரு இஷ்டத்துக்கு அலையுது, நீ ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்க. அதை முதல்ல நிறுத்திட்டு எப்போதும் எல்லா விஷயங்களையும் உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ளும்படியும் நீ நினைப்பதை தான் உன் மனம் யோசிக்கும்படியும் நடந்து கொள். வீரமுள்ளவனாக இருப்பதை விட கருணை உள்ளம் கொண்டவனாக இருப்பதுதான் பெரிய விஷயம். என்ன வீரம் என்பது உன்னை மட்டும்தான் காக்கும். ஆனால் நீ காட்டும் கருணையும் தானமும் தர்மமும் உன்னுடைய வருங்கால சந்ததிகள் வரை காப்பாற்றும் என் செல்வமே. இன்றைய நாள் உனக்கு கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரப்போகும் நாட்களை பிரகாசமானதாக உனக்கான வெற்றியையும் வெளிச்சத்தையும் தரக்கூடிய நாட்களாக நான் மாற்றப் போகிறேன். om muruga.